வாருங்கள் உறவுகளே, வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்க மக்களே. வாருங்கள் பேசலாம். அன்புடன் ஊட்டியிலிருந்து கண்ணன். அனைவரும் வாழ்க வளமுடன். வாருங்கள் உறவுகளே, வணக்கம். அனைவரும் வாழ்க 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 வளமுடன். நம்ம சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்க மக்களே. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வாருங்கள் உறவுகளே, வணக்கம். அன்புடன் ஊட்டியிலிருந்து கண்ணன். அனைவரும் வாழ்க வளமுடன். வாருங்கள், ஃப்ரீயாக இருந்தால் பேசலாம். வாருங்கள், வணக்கம். நம்ம சேனலை எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். அக்கா வணக்கம், வாழ்க வளமுடன். ஊட்டி கண்ணன்மா வணக்கம். அக்கா வணக்கம். அக்கா சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஊட்டியில் தற்போது நிலவரம் என்ன சொல்லுங்க செய்தியாளரே. அக்கா நல்ல வெயில் அடிக்குதுக்கா, நல்ல வெயில் அடிக்குது பகல் நேரத்தில். ஆனால் நைட்டானால் சரியான குளிர். நான் கோயம்புத்தூர் வந்துட்டேன். கோயம்புத்தூரில் பாருங்கள் நம்ம வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், காமிக்கிறேன். அப்படியே பாருங்கள் எங்கள் வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு. அக்கா பாருங்க பாருங்கள் தாக்கா கோயம்புத்தூரில் இருக்க வீடு. அக்கா இதான் கோயம்புத்தூரில் இருக்க வீடு. எல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணாமல் இருக்குது. இன்றைக்கி தான் வந்தேன்.
நாளைக்கு தான் வீட்டுக்கு போகணும். இது கோயம்புத்தூரில் இருக்க வீடு அக்கா. அக்கா கொஞ்சம் கிளியர் பண்ணல, அதான் வீடு கொஞ்சம் வேலை இருக்குனால நிறுத்தி வச்சுருக்கோம். மேலே அப்ஸ்டரு, ஆனால் கீழே இப்போ கொஞ்சம் கிளியர் பண்ணாமல் இருக்குது. வ கோயம்புத்தூரில் வண்டி சர்வீஸ் விடணும்னு வந்தேன். நாளைக்கு தான் கொண்டு விடணும் அக்கா. அருள் அருள்ராஜ் சகோ வணக்கம், வாருங்கள். வணக்கம், அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். ஊட்டியில் பகல் நேரத்தில் நல்ல வெயில், நைட்டில் சரியான குளிர். அதனால தான் நான் கோயம்புத்தூர் வந்துட்டேன் அக்கா. ப்ரோ கோயம்புத்தூர் வந்தாச்சு. அதனால் ஊட்டியில் குளிர் இருக்குனால எப்படி ரெண்டு நாள் ஆகும் போகிறதுக்கு மேலே. அக்கா இல்லைக்கா, இன்னும் வீடு வாடகைக்கு விடலை, கீழே வேலை முடிஞ்சிருச்சு, வாடகைக்கு விடலான் இருக்கோம். கொஞ்சம் வேலை முடிஞ்ச மேலே மாடி இருக்குது அப்ஸ்டரு, அது வாடகைக்கு மேலே வீடு வேலை முடிஞ்ச தான் விடலான்னாக்கா. வாருங்கள் உறவுகளே வணக்கம். புதுசாக வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்க மக்களே. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் கிளியர் பண்ணாமல் இருக்குது, அப்படியே ஒயிட் வாஷ் அடித்த வாக்கில் இருக்குக்கா. இன்னும் பெயிண்டெல்லாம் பண்ணவே இல்லை. அக்கா சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எல்லாம் ரெடி ஆகிட்டிங்களா? இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்குது லைவ் போடுறதுக்கு. எல்லாம் ரெடி ஆகிட்டிங்களா? ஓகே அக்கா, மிக்க நன்றி. வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்க மக்களே. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அருள்ராஜ் சகோ லைவில் இருக்கீங்களா? சென்னையெல்லாம் குளிர் இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். ப்ரோ நலமா? நான் நலம் ப்ரோ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எங்கள் அக்கா வந்தாங்க லைவுக்கு, அதனால் பேசிகிட்டு இருந்தேன். வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்க மக்களே. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.
வாருங்கள் உறவுகளே வணக்கம். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கும், புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்க மக்களே. எல்லாம் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். வாருங்கள் உறவுகள் வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். வாருங்கள் உறவுகளே. ஆமாங்க. வாருங்கள் உறவுகளே வணக்கம். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போட்டுங்க மக்களே. புதுசாக வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்க மக்களே. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வாருங்கள் உறவுகளே வணக்கம். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்க மக்களே. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணிக்கலாம். வாருங்கள் உறவுகளே, ஃப்ரீயாக இருந்தால் பேசலாம். புதுசாக வந்து வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்க மக்களே. வாருங்கள் உறவுகளே வணக்கம். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்க மக்களே.
வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலிருந்து கண்ணன். அனைவரும் வாழ்க வளமுடன். வாருங்கள் உறவுகளே வணக்கம். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்க மக்களே. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுங்க. வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போட்டுங்க மக்களே. புதுசாக வந்து நீங்கள் தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுங்க. எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. அனைவரும் வாழ்க வளமுடன். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். வாருங்கள் உறவுகளே வணக்கம். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போட்டு லைக் போடுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் போட நம்ம வீடியோலாம் கிடைக்கும், போய் பாருங்கள். ஊட்டியில் உள்ள ஊட்டியிலேருந்து சேனல்லாம் போட்டிருக்கோம், பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். அனைவரும் வாழ்க வளமுடன். நம்ம சேனலை போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுங்க. எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. அனைவரும் வாழ்க வளமுடன். வாருங்கள் உறவுகளே வணக்கம். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்க மக்களே. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை போய் பாருங்கள். இயற்கை சார்ந்த விஷயம் போட்டிருக்கோம். பிடிச்ச சுற்றுலாத்தலம் போட்டிருக்கோம். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணிக்கோங்க. அனிமல்ஸ் பற்றி போட்டிருக்கோம், சுற்றுலாத்தலம் போட்டிருக்கோம், மோட்டிவேஷன் வீடியோ போட்டிருப்போம். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. அனைவரும் வாழ்க வளமுடன். புதுசாக வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலிருந்து கண்ணன். வாருங்கள் உறவுகளே வணக்கம். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போட்டுக்க மக்களை. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலிருந்து கண்ணன். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க? வாருங்கள் உறவுகளே வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்க மக்களே. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வாருங்கள் உறவுகளே வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். வாருங்கள் உறவுகளே வணக்கம். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்க மக்களே. புதுசாக வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க.
வாருங்கள் உறவுகளே வணக்கம். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கோங்க. அனைவரும் வாழ்க வளமுடன். வாருங்கள் உறவுகளே வணக்கம். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்க மக்களே. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்க மக்களே. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் வாழ்க வளமுடன்.
வாருங்கள் உறவுகளே வணக்கம். நல்லா எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்க, லைக் போட்டுக்க மக்களே. தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போட்டுங்க. அனைவரும் வாழ்க வளமுடன். வாருங்கள் உறவுகளே வணக்கம். இல்லை எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போட்டுக்க மக்களே. புதுசாக வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டுங்க, லைக் போட்டுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உடனே உடனே கிடைக்கும், நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனலை பாருங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வாருங்கள் உறவுகளே வணக்கம். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாருங்கள் உறவுகளே வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். நம்ம சேனலை எங்கே பார்க்குறீங்க, எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தீங்கன்னா எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே.
வாருங்கள் வணக்கம். இல்லை எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போட்டுக்கோங்க. புதுசாக வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் போட்டுக்கலாம். வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்க மக்களே. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் போட்டுக்க மக்களே. வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க மக்களே. வாருங்கள் உறவுகளே வணக்கம். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட் லைக் போட்டுக்க. அனைவரும் வாழ்க வளமுடன். புதுசாக வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம போடுற வீடியோலாம் கிடைக்கும். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போட்டுக்கங்க மக்களே. வாருங்கள் உறவுகளே வணக்கம். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போட்டுக்க மக்களே. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. இப்போ லைக் போட்டுக்கலாம், கமெண்ட் பண்ணலாம்.
வாருங்கள் உறவுகளே வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். இல்லை எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க. வாருங்கள் உறவுகளே வணக்கம். வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுங்க மக்களே. வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக் போட்டுங்க மக்களே. வாருங்கள் உறவுகளே வணக்கம்.